ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், கமலும் மஞ்சுளாவும் ஜோடியாக நடித்த ஒரே படம் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மஞ்சுளா எம்ஜிஆருடனும் சிவாஜியுடனும் பல படங்களில் நடித்தவர். மேலும் மற்ற நடிகர்களுடனும் நிறைய படங்களில் நடித்துள்ளார். ஆனால் கமலும் மஞ்சுளாவும் ஒரே ஒரு படத்தில் ஜோடியாக நடித்துள்ளனர். அந்த படம்தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த சத்தியம் என்ற படம். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வெளிவந்தது. இந்த படத்தில் இயக்குனர் எஸ் ஏ கண்ணன். இந்த படத்திலும் சிவாஜி கணேசனுக்கு ஜோடியாக தேவிகா நடித்திருப்பார். சிவாஜி கணேசனுக்கு தம்பியாக kamal நடித்திருப்பார். கமலுக்கு ஜோடியாக முதலில் ஜெயசித்ரா தான் வருவார். இருவரும் காதலிப்பார்கள். கல்யாண கோவிலில் தெய்வீக கலசம் என்ற சூப்பர் ஹிட் பாடல் கமலும் ஜெயசித்ராவும் சேர்ந்து ஜோடியாக ஆடிப்பாடி நடித்திருப்பார்கள். இசையமைத்தவர் கே வி மகாதேவன். ஆனால் கதைப்படி படத்தில் மஞ்சுளாவும் நடித்திருப்பார். kamal மீது மஞ்சுளாவும் ஆசைப்படுவார். ஒரு கட்டத்தில் சூழ்நிலைப்படி தனது தம்பிக்கு மஞ்சுளாவை திருமணம் செய்து கொள்ள சிவாஜி சத்தியம் செய்து விடுவார். அந்த சத்தியத்தை காப்பாற்ற kamal மஞ்சுளாவை திருமணம் செய்து கொள்கிறார். கதை இதற்கு பின்னரும் தொடர்ந்து செல்லும். கதைப்படி கமலுக்கு ஜோடியாக மஞ்சுளா மனைவியாக வருவார். இந்த ஒரு படத்தில் மட்டுமே கமலுக்கு ஜோடியாக மஞ்சுளா நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளிவந்த நீயா என்ற படத்திலும் மஞ்சுளா நடித்துள்ளார். ஆனால் கமலுக்கு ஜோடி கிடையாது. சத்தியம் திரைப்படம் ஐம்பது நாட்கள் வரை ஓடியது. நூறு நாட்கள் ஓடவில்லை. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனத்தை சந்திக்கிறேன். நன்றி.